நான் ஐயாவும் வாரேனடா 1008.
பணிந்து பணிவிடை செஞ்சு வாருங்க மக்கா, ஒன்றுகூடி வாங்க மக்கான்னு சொல்லி வாரேன்.
ஈன பிறவிக்கும் ஞான வழிகாட்டும் நாதன் நீ அல்லவா? ஆதி முதலாக அகிலமாழ்கின்ற ஜோதி வடிவானவா? அண்ட பேரண்டமெங்கும் ஆடிடும் பாதனே. காலம் கடந்து ஞாலம் கடந்து யாவும் கடந்த சீற்றம். அண்டம் கடந்து அணுவை பிளந்து அன்பில் நிறைந்த தோற்றம்.
அம்மையப்பன் ஆனவரே ஆதி வைகுந்தா, என்றும் எம்மை காக்க வேண்டும் ஐயா ஏழைகளின் தேவா. கும்மி போட்டு பாடுகிறோம் குவலயத்தின் நாதா, தினம் கும்பிடவே அருள் தரணும் குருபரனே ஐயா.
தேராண்டியப்பா நான் தெருவீதி ஆடி வாரேன்.
கைலாசம் இருந்து பல காரணங்கள் முடிக்க வந்தேன்.
ஆணானேன் பெண்ணானேன் அடங்காத சொருபமானேன்.
அஞ்சாடு மேய்த்திருந்து உங்கள் காப்பேராய் நான் இருந்தேன்.
கஞ்சி வெள்ளம் கொடுக்க உங்கள் கனவிலும் எண்ணமில்லை.
ஒடுங்கிவிட்டேன் ஆடு மேய்த்து ஒரு பலனும் கண்டதில்லை.
இனி கடுவாய்க்கிரையாக காட்டி கொடுத்திடுவேன்.
தும்பி கொதிக்குதடா எனக்கினி குடியிருக்கல் ஆகாது.
கடைசியில் ஒரு வதிதான் கடலுக்குள் இருக்குதப்பா. அது துவரையும் பதியதுதான், துலங்கும் பதியதுதான்.
கலிக்குள்ளாக வட்ட மக்கா நீங்க கடந்து கரை அறவென்றால் வலுக்கு வாகை வேணுமல்லோ மக்கா வைகுண்டத்தை பிடித்திடுங்கோ. நீங்கள் என்ன செய்த குற்றம் மக்கா நீலை இல்லா செய்திருந்தால் தாங்கியல்லோ பொறுப்பேனப்பா மக்கா ஐயா. அறிந்தறியா செய்த குற்றம் எங்கள் ஐயா நீரும் பொறுக்க வேணும். தெரிந்தறியா செய்த குற்றம் எங்கள் திருமாலே காக்க வேணும். ஏழைக்காய் இறங்கும் ஐயா இந்த ஏழை முகம் பாருமையா. கிட்ட வரும் கிட்டாதே கிருஷ்ணா உன் பாதத்தை அறிவு சொல்லி தெளிவுதர நாய்.
படிக்கு பாதையும் வழியும் மக்கா வகுத்து சொல்லி வர புத்தி கெட்ட மக்களுக்கு பணிந்து பணிவிட செஞ்சு வாருங்க மக்கா, ஒன்று கூடி வாங்க மக்கான்னு சொல்லி வாரேன். ஆனா அறிவதும் இல்லையப்பா, கேட்பாரும் இல்லையப்பா, கேட்டு வருவதும் இல்லையப்பா, பார்ப்பதும் இல்லையப்பா. ஏன் மக்கா உங்க கூட நான் உடம்பு பிடிச்சி ஆட வரல. அந்த உடத்துல என்ன பண்ணுவாங்க மக்கா, ஒரு போல இருந்து தாளாட்டி ஆடி பாட நான் வரல. ஏன் மக்களை தொட்டு பிடிச்சி விளையாடவும் நான் வரல. அடிக்கிற ஓங்கு கோலுன்னா அந்த கம்பு அடிக்கிற பத்தியா, அது ஓடுது, எந்த திசைக்கு ஓடுது பாரு, அதுவும் ரெண்டுமே நான் தான். எப்படி அட உங்கு கோலும் நானப்பா. அந்த கிள்ளியை கொண்டு அந்த கண்ணும் காணாமலும் அந்த கட்டையை நான் எறிந்து அடிப்பதும் நான் அல்லவோ, அந்த ஓங்கு கோலும் நான் அல்லவோ. அட அறிந்துடுங்கோ இந்த மக்கா, அட அதிசயம் கண்டு இந்த பாதை கண்டு நாராயணன் நான் நின்று வருவேன் என்னப்பா. அட சுத்தாததும் சுத்துமடா இந்த உலகம் ஏந்துமப்பா. எண்ணி வரும் மக்களுக்கு அட என்ன செய்தால் நான் என்ன செய்து வந்தாலும் நான் குறைதீர்த்து என்று கடிந்து வந்தாலும் அட ஏறும் வராமலும் அட எண்ணிடுங்கோ, அட எண்ணிடுங்கோ. எங்கும் அட எதிலும் நான் அட நேரமும் காலமோ அட விளையாடி வருமோ என்று சொன்னாலும் என் மக்களும் கண்டு அறிந்து வருமோ, அறிந்து வருமோ மக்கா. அறியாதவர்களுக்கோ நான் அறிவு சொல்லி வாரேனடா. என் பதியும் கண்டு மக்கா அட இருந்து பணிவிடையார் மக்கா எனக்கு நித்தம் தீபம் போட்டு அட வந்துடுங்கோ மக்கா, அட வந்துடுங்கோ மக்கா. அட நாடும் செழிக்குமப்பா என் மக்கபாடு நான் பந்து வாரேனப்பா. எண்ணிதில் உண்டு எண்ணத்தால் உண்டோ அந்த மகத்தால் உண்டோ ஆடுவது உண்டோ ஓடுவதும் உண்டோ. சத்தியமோ ஆடதருமம் கண்டேனோ ஆதி மூலமோ ஓங்காதை நிலை உண்டு அந்த வந்த நிலை உண்டோ தந்த நிலை உண்டு அந்த தண்டத்தால் மாறும் நிலை உண்டோ அந்த நிலை உண்டோ மக்கா என்றும் பதறாமல் ஆடா நிச்சயமாய் சத்தியமாய் அந்த 1008 உதித்து வந்தவனும் நான் அல்லவோ. அட ஓடும் எறும்பும் அட சீரும் சிங்கமும் சத்தியமாய் அத்தனையும் உருவம் கொண்டவனும் நான் அல்லவோ, நான் அல்லவோ.